விளம்பரத்திற்காக தேர்தல் முடிவு குறித்து தேமுதிக செய்யும் செயலை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளாது என நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாகூர் காமராஜர் நினைவு இல்லத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பொய்யாக விளையாட்டுத்தனமான விளம்பரத்திற்காக தேர்தல் முடிவு குறித்து தேமுதிக செய்யும் செயலை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளாது என கூறியுள்ளார். தொடர்ந்து பீகார், டெல்லி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட நான்கு மாநில தேர்தலில் பாஜக தோல்வியடையும் என்றும் அதன் பின்னர் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் தெரிவித்தார்.
பொய்யான வெறும் விளையாட்டுத்தனமான விளம்பரத்திற்காக செய்கின்ற விஷயங்களை தேர்தல் கமிஷன் கிளர்க்கு தான் அந்த க அந்த பெட்டிஷனை வாங்கியிருப்பார். தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகளே அதை பெற்றிருக்க மாட்டார்கள். தேர்தல் கமிஷனர்கள் மூன்று தேர்தல் கமிஷனருமே அதை பெற்றிருக்க மாட்டார்கள். இது வெறும் விளம்பரத்திற்காக தொடர்ந்து இப்படிப்பட்ட செய்திகளை செய்து வருகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் என்ற முறையிலே நான் சொல்வதெல்லாம், இப்படிப்பட்ட மீண்டும் மீண்டும் இப்படி பொய் பிரச்சாரத்தை செய்வதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். வெற்றி இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. வெற்றி பெற்று எங்களை பொறுத்த மட்டுமே இந்தியா கூட்டணி டெல்லியிலே எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியுடைய குரல், எதிர்க்கட்சி குரலாக விருதுநகர் தொகுதி மக்களுடைய நல்லதை செய்வது என்னுடைய பணியாக பார்க்கிறேன்.